பொழுது கடந்து இரண்டாவது நாழிகை அது. உஞ்சை பட்டினத்தின் தெருக்களில் நிறைந்திருந்த எண்ணெய் விளக்குகளின் ஒளி நில ஒளியுடன் சேர்ந்து இருளினை விரட்டிக் கொண்டிருந்தது. இரண்டாவது நாழிகையிலும் பெரும் பரபரப்புடன் காணப்பட்ட உஞ்சை பட்டினத்தையும் அதன் காவலையும் பார்வையிட்டுவிட்டு பட்டினத்தின் வெளிப்புறத்தில் அமைந்திருக்கும் நதிக்கரை மாளிகையை நோக்கி அவந்தி நதியின் கரையிலேயே சென்று கொண்டிருந்தான் பலதேவன். அதிவேகமாக புரவியில் வந்த வீரன் ஒருவன் புரவியிலிருந்து குதித்து பலதேவனை வணங்கிவிட்டு மூச்சு வாங்கியபடி நின்று கொண்டிருந்தான். அவனது வணக்கத்தை ஏற்றுக்கொண்ட பலதேவன் அவனது இரைப்பு அடங்கட்டும் என எண்ணி அவனை பார்த்தபடியே சிறிது நேரம் நின்று கொண்டிருந்தான். பிறகு, என்ன அவசரம்? தெற்கு எல்லையிலிருந்துதான் வருகிறாயா என வினவினான். ஆமாம் பலதேவரே, அவசரம்தான். படைத்தலைவர் வஜ்ரபாகு எங்கே? அவரை சந்திக்க வேண்டும். அவர் அவந்தியில் இல்லை, விதிசா வரை சென்றிருக்கிறார். எதுவும் பேசாமல் தனது புரவியில் சாய்ந்தபடி சிறிது நேரம் நின்றான். அவனது புரவியின் வாயில் நுரை தள்ளி வேகமாக இரைந்து கொண்டிருந்தது. அதை பார்த்த பலதேவன், புரவியை தட்டிவிடுங்கள், நதி நீரை பருகி இளைப்பாறட்டும் ஒற்றர் தலைவரே என கட்டளையிட அடுத்த கணம் அவ்வீரன் புரவியை தட்டிவிட்டான். தலையை ஆட்டியபடி புரவி நதியை நோக்கி ஓடியது. ஒற்றர் தலைவரே, என்ன ஆயிற்று? ஏன் இந்த அவசரம்? ஏதேனும் அவசரம் என்றால் ஒற்றர்களை அனுப்ப வேண்டியதுதானே? இல்லையேல் புறா மூலமாகவாவது செய்தி அனுப்பலாம் அல்லவா? எதற்காக இப்படி மூச்சிரைக்க அவசர அவசரமாக வந்திருக்கிறீர்கள் என வினவினான் பலதேவன். சற்று பொறுங்கள் என கூறிய ஒற்றர் தலைவன் நேராக நதிக்குச் சென்று நீரை பருகினான். பிறகு, பெரும் அவசரம், அதே நேரம் மிகவும் முக்கியமானதும் கூட. ஆதலால்தான் நானே நமது படைத்தலைவரை தேடி வந்து விட்டேன் என தெரிவித்தான். என்ன செய்தி? தெற்கிலிருந்து பெரும் படை வடுகர் நாட்டில் நிலை பெற்றிருக்கிறது. பைத்தானுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு விட்டதா? தகவல் அனுப்பிவிட்டேன். இன்னும் எந்த கட்டளையும் வரவில்லை. அவந்திக்கு வந்து நமது படைத்தலைவர் வஜ்ரபாகுவை சந்தித்த பிறகு சதகர்ணியை சந்திக்கலாம் என்று வந்திருக்கிறேன். சரி, நீ மாளிகைக்கு சென்று ஓய்வெடு. நான் ஒரு முக்கியமான காரியத்தை முடித்துவிட்டு வருகிறேன். மன்னிக்க வேண்டும் பலதேவரே, நான் ரகசியமாக வருகை தந்திருக்கிறேன். இன்றிரவே புரவி ஒன்றை சம்பாதித்துக் கொண்டு புறப்பட வேண்டும். நான் வந்திருக்கிறேன் எனும் செய்தி தப்பி தவறி கூட இளவரசி அவந்திகாவுக்கு தெரிய வேண்டாம். உம் சோழ படையினர் கிருஷ்ணை நதிக்கரையில் இறங்கி நிலை கொண்டிருக்கிறார்கள்.
பொதுவாக படையெடுப்புக்கு அரசன் தலைநகரில் அமர்ந்து கொண்டு படைகளை மட்டும்தான் அனுப்பி வைப்பார்கள். ஆனால் சோழ மன்னன் நாட்டை தனது மனைவியிடமும் படைத்தலைவனிடமும் ஒப்படைத்துவிட்டு படையுடன் வருகை தந்திருப்பதாக ஒற்றர்கள் கூறுகிறார்கள். அவர்கள் நேராக வடக்கு நோக்கி நகர்ந்து கலிங்கத் தலைநகர் சிங்கபுரியை தாக்குவார்களா அல்லது வடமேற்கு நோக்கி நகர்ந்து நமது சாதவாகனத் தலைநகர் பைத்தானை தாக்குவார்களா என்று அனுமானிக்க முடியவில்லை. அவர்களின் நிலைகளை தாக்கி அழிப்பதா அல்லது அவர்கள் நமது நிலைகளை தாக்க முயற்சிக்கும் பட்சத்தில் எதிர்த்தாக்குதல் மட்டும் நடத்துவதா? படைத்தலைவரான நமது இளவரசரின் நிலை என்ன என்று அறியவே இங்கு வந்திருக்கிறேன். நாளை மறுநாள் நான் அரசர் சதகர்ணியை சந்திக்க இருக்கிறேன். அவர் படைத்தலைவரின் எண்ணத்தை பற்றி நிச்சயம் வினவுவார். இப்போதிருக்கும் நிலையில் படைத்தலைவர் வஜ்ரபாகுவை தேடி விதிசாவுக்கு செல்ல இயலாது. அவன் கூறியதை கேட்ட பலதேவன் சிறிது நேரம் சிந்தனையிலேயே நின்றிருந்தான். பிறகு, ஒற்றர் தலைவரே, நீ பைத்தானுக்குச் சென்றாலும் அங்கு அரசரை உன்னால் சந்திக்க இயலாது. எதிரிகள் நமது எல்லையில் திரண்டால் அவர்களை விரட்டுவதே நமது முக்கிய கடமை. படைத்தலைவரின் கட்டளையும் அதுதான். ஆகவே உன் கடமையை நீ செய். அவர்கள் நிலை பெறுவதற்குள் அவர்களை துடைத்து எடுத்துவிடு. வடுகர்களின் நிலை என்ன என வினவினான் பலதேவன். பலதேவரே, சோழப்படையின் இலக்கு பாடலி என்பதால் வடுகர்கள் அவர்களை வரவேற்று விட்டார்கள். என்ன, வடுகர்கள் சோழப்படையை எதிர்க்கவில்லையா? ஆம். நமது எல்லையில் நமக்கு அவர்கள் இடையூறு அளிக்கிறார்களா? இல்லை பலதேவரே, இதுவரை எந்த இடையூறும் ஏற்படவில்லை. நமது படைத்தலைவரின் கட்டளைப்படி அவர்களை நான் தாக்கி இருப்பேன். ஆனால் சோழ படையினர் வடுகர் நாட்டில் இருக்கும் ஏரி குளங்களை தூர்வாரிக் கொண்டிருக்கிறார்கள். புது ஏரிகளையும் வெட்டுகிறார்கள், கோயில்களை கட்டுகிறார்கள். முறையான போர் அறிவிப்பு இல்லாமல் அவர்கள் யாரையும் தாக்குவதில்லையாம். குழப்பமாக இருந்தது. அரசர் சதகரணிக்கு தகவல் அனுப்பியும் எந்த பதிலும் இல்லை. ஆதலால்தான் சாதவாகன படைத்தலைவரை நேரில் சந்தித்து ஆணை பெற்று செல்லலாம் என்று வந்துவிட்டேன். அவர்களின் செயல் விசித்திரமாக இருக்கிறது. ஆமாம், கட்டுக்கோப்பான படை. எத்தனை வீரர்கள் இறங்கி இருக்கிறார்கள்? சரியான தகவல் கிடைக்கவில்லை. ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் இருக்கலாம் என்று கருதுகிறேன். மீதிப்படை மீதிப்படையா? ஆம் ஒற்றர் தலைவரே, வெண்ணியில் அவனை எதிர்த்தவர்களே நூறாயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள். காகந்தியை முற்றுகையிட்டவர்கள் ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள். இந்த நிலையில் அவர்கள் வெறும் ஐம்பதாயிரம் படை வீரர்களைக் கொண்டு வடக்கு நோக்கி புறப்படுவார்களா? எனக்கு கிடைத்த தகவல் அதுதான். சரி ஒற்றர் தலைவரே, அவர்கள் எத்தனை பேர் இருந்தால் நமக்கென்ன?
சாதவாகன அரசின் எதிரி நாடான மகதத்தை அவன் தாக்க வந்து கொண்டிருக்கிறான் என்பதற்காக நமக்கு அவர்கள் நண்பர்கள் ஆகிவிட மாட்டார்கள். அவர்கள் நமக்கும் எதிரிதான் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். காலம் காலமாக Tamil மன்னர்கள் நமக்கு உதவி கொண்டுதானே இருக்கிறார்கள். அரசரின் கட்டளை இல்லாமல் நான் தாக்கினால் ராஜ துரோகம் இழைத்து விட்டேன் என்று குற்றச்சாட்டு எழுந்து விடாதா? பழங்கதையை பற்றி பேசுவதால் இப்போது எந்த பயனும் இல்லை ஒற்றர் தலைவரே. கீழை திசை மாதண்ட நாயகனுக்கு படைத்தலைவர் வஜ்ரபாகு கட்டளையிட்டதாகச் சொல்லுங்கள். சோழ படையை தொடக்க நிலையிலேயே தாக்கி அழித்துவிட வேண்டும் என்று. தங்களது உத்தரவு படைத்தலைவரே. இப்போது அடித்துக் கொண்டிருக்கும் சாதவாகன, மகா மேகவாகன மற்றும் சுங்க அரசுகள் அனைத்தும் ஒன்றுபட்டு தென்னக படைகளை சிதறடிக்கப் போகிறது ஒற்றர் தலைவரே. இதன் நிமித்தமாக தான் வஜ்ரபாகு விதிசா வரை சென்றிருக்கிறார். ஆதலால் சோழப்படையை எதிர்க்கத்தான் போகிறோம். சரி தலைவரே, அப்படியே ஆகட்டும். உம் பலதேவரே, அவந்தி அரியணையில் நமது படைத்தலைவரை ஏறச் செய்யும் பணி எந்த அளவில் சென்று கொண்டிருக்கிறது? இதுவரை அனைத்து பணிகளும் எந்த தடையும் இல்லாமல் சென்று கொண்டிருக்கின்றன. விரைவில் உனக்கு தகவல் கிடைக்கும். நல்லது பலதேவரே, வஜ்ரபாகு அவந்தி அரியணையில் அமர்ந்து விட்டார் என்ற செய்தி விரைவில் கிடைக்கட்டும். ஆனால் என்ன ஆனால் ஒற்றர் தலைவரே, அவந்திகா அவந்தியில் இருக்கும்போது நம்மால் கலகத்தை விளைவித்து அவந்தியில் படைத்தலைவருக்கு முடிசூட்ட இயலுமா? மௌரிய அரசன் பிருகத்ரதன் இருந்தபோதுதானே சுங்கமித்திரர் மௌரிய அரசை கவிழ்த்து ஆட்சியை கைப்பற்றினார். ஆதலால் ஒன்றும் கவலை வேண்டாம், திட்டமிட்டபடி அனைத்தும் நிறைவேறும். நல்லது. நமது படையை தயாராக வைத்துக் கொண்டு முதலில் தாக்காளரை தாக்கச் சொல்லுங்கள். அவர்களின் எதிர்பாராத தாக்குதலில் சோழ படை முதலில் சிதறடையட்டும். பிறகு நீங்கள் நமது புரவி படையுடன் சென்று அவர்களை அழித்து விடுங்கள், அல்லது விரட்டி அடித்து விடுங்கள். நல்ல யோசனை. தாக்காளரை கொண்டு முதலில் அவர்களை தாக்குவோம். அவர்களின் பலமும் என்ன என்று நமக்கு தெரிந்துவிடும். பிறகு பார்த்து கொள்வோம். உம் சரி. அப்படியெனில் நான் புறப்படுகிறேன் பலதேவரே. படைத்தலைவர் வஜ்ரபாகு வந்ததும் தகவலை தெரிவித்து விடுங்கள். சரி, கவனமாக செல்லுங்கள். நீங்கள் வந்த புரவி இனியும் உங்களுக்கு பயன்படாது. அதற்கு ஓய்வு தேவை. புதுப்புரவியை சம்பாதித்துக் கொண்டு விரைந்து சென்று காரியத்தை நிறைவேற்றுங்கள். நீங்கள் அவர்களை தாக்க தாமதித்தால் சதகர்ணி சோழப்படையை சிவப்பு கம்பளம் விரித்து வரவேற்று விடுவான். சதகர்ணிக்கு சோழப்படை ஆதரவு கிடைத்துவிட்டால் நமது படைத்தலைவர் வஜ்ரபாகு அரியணை ஏறுவது என்பது குதிரை கொம்பாகிவிடும். ஆதலால் உங்களது தாக்குதல் சதகர்ணியை சோழரிடமிருந்து நிரந்தரமாக பிரிக்க வேண்டும். சோழ படையிடமிருந்து பைத்தானை காக்க சதகர்ணி சுங்கமித்திரர் மற்றும் காரவேலரிடம் உதவி கோரும் நிலை ஏற்பட வேண்டும். மூவரும் இணைந்து தென்னாட்டு சோழப்படையை விரட்ட வேண்டும். என்ன புரிகிறதா? புரிகிறது தலைவரே, நான் விடைபெறுகிறேன்.
கவனம்! பதிலுக்கு ஒற்றர் தலைவன் எதையும் கூறவில்லை. புரவியை பற்றியும் கவலைப்படாமல் புதுப்புரவி வாங்குவதற்கு விரைந்து சென்று பலதேவனின் பார்வையிலிருந்து மறைந்தான் சாதவாகன அரசின் ஒற்றர் தலைவன். நடக்கும் நிகழ்வுகளை தொகுத்து பார்த்த பலதேவன் அனைத்தும் சாதகமாகத்தான் நடந்து கொண்டிருக்கிறது என தனக்குத்தானே கூறிக்கொண்டவன் தனது முரட்டு மீசையையும் நீவிவிட்டு கொண்டான். அவனுக்கு வலப்புறமாக நதிக்கரையில் காணப்பட்ட அடர்ந்த புதரில் கருப்பாக ஒரு உருவம் அசைவதையும் கவனிக்காத பலதேவன் நதிக்கரை மாளிகையில் அடைத்து வைக்கப்பட்டிருக்கும் மூவர் பற்றிய மர்மத்தை அறிய விரைந்து செல்லலானான். உஞ்சை பட்டினத்திற்கு மேற்கே அமைதியாக ஓடிக்கொண்டிருந்த அவந்தி நதியின் கரையில் பட்டினத்திலிருந்து தள்ளி ஒதுக்குப்புறமாக அமைந்திருந்தது அம்மாளிகை. ஆடம்பரமும் பாதுகாப்பும் நிறைந்த மாளிகை அது. சமயத்திற்கு சிறு கோட்டையைப் போன்றும் பயன்படுத்திக் கொள்ளும் அளவிற்கு மாளிகையை சுற்றி உயரமான மதில் மற்றும் ஆழமான அகழி சூழ்ந்து பல மர்மங்களை தாங்கிக் கொண்டு கம்பீரமாக நின்று கொண்டிருந்தது நதிக்கரை மாளிகை. மாளிகையை தொலைவிலிருந்து பார்த்தபோதே அதன் கம்பீரத்தைக் கண்டு பெருமைப்பட பலதேவன் தனது முரட்டு மீசையை நீவி விட்டபடியே மாளிகையை அடைந்தான். அகழிப்பாலம் உயர்த்தப்பட்டிருந்த மாளிகையின் நுழைவாயிலில் நின்ற பலதேவன், யாரங்கே, பாலத்தை கீழே இறக்குங்கள் என்று குரல் எழுப்பினான். அகழியை கடந்து மதில் சுவரில் அமைந்திருந்த காவல் பரணில் அமைந்திருந்த காவல் வீரன் பலதேவனின் குரலை கேட்டு அகழி பாலத்தை கீழே இறக்கினான். பாலத்தின் வழியே உள்ளே சென்ற பலதேவன் காவலனிடம், அகழிப்பாலத்தை எதற்காக உயர்த்தி வைத்திருக்கிறீர்கள்? என்ன அவசியம் நேர்ந்துவிட்டது எப்போது என கோபத்துடன் வினவினான். இம்மாளிகையின் காவலை பலப்படுத்த வேண்டும் என்பது இளவரசியின் கட்டளை. ஆதலால்தான். ஆதலால்தான் அவசியமே இல்லாமல் அகழிப்பாலத்தை உயர்த்தி வைத்திருக்கிறீர்களா? இளவரசியின் கட்டளை இளவரசியின் கட்டளை இருக்கட்டும், உங்களுக்கு புத்தி எங்கே போனது? காவலர்கள் அவனுக்கு எந்த பதிலையும் அளிக்க இயலாமல் திணறியபடி நின்று கொண்டிருந்தனர். அவர்களிடம், திடீரென்று மாளிகைக்கு எதற்கு இத்தனை பாதுகாப்பு என வினவினான். காரணம் தெரியவில்லை தலைவரே. இளவரசியின் மெய்க்காவல் வீராங்கனைகள் தானே இம்மாளிகைக்கு காவல் இருப்பதாக கேள்விப்பட்டேன். நீங்கள் எப்போது காவலுக்கு வந்தீர்கள்? அவர்கள் மாளிகையில் காவலுக்கு இருக்கிறார்கள் தலைவரே. நாங்கள் வெளியே காவலுக்கு அமர்த்தப்பட்டிருக்கிறோம். சரி, இளவரசியின் கட்டளையில் எந்த குறைபாடும் இருக்க வேண்டாம். நான் மாளிகைக்கு சென்று காவலை சரிபார்த்து விட்டு வருகிறேன். நீங்கள் நுழைவாயிலை அடைத்து அகழிப்பாலத்தை மீண்டும் உயர்த்துங்கள் என கட்டளையிட்டுவிட்டு மாளிகைக்குள் செல்லலானான். அவன் வருவதைக் கண்டதுமே இரவு காவல் புரிந்து கொண்டிருந்த வீராங்கனைகள் அவனுக்கு பணிந்து வணக்கத்தை தெரிவித்தார்கள். அவர்களின் தலைவியிடம், உள்ளே இருப்பது யார் என வினவினான்.
தெரியவில்லை தலைவரே.
தெரியாமலா இத்தனை பேர் காவல் காக்கிறீர்கள்? அவள் எந்த பதிலையும் கூறாமல் அமைதியாக நிற்கலானாள். எத்தனை பேருக்கு இத்தனை காவல்?
மூவர்.
அவர்கள் யார்? மீண்டும் அவள் அமைதியாகவே நிற்கலானாள். உன்னிடம் பேசி எந்த தகவலையும் பெற இயலாது என்பதை நானும் அறிவேன். நானே உள்ளே சென்று பார்த்துக் கொள்கிறேன் என கூறிய பலதேவன் விடுவிடுவென்று நடக்கலானான். அவன் மாளிகைக்குள் செல்வதைக் கண்ட காவல் தலைவி என பணிவுடன் அழைத்தாள்.
தலைவரே
என்ன? சற்று அதிகாரத்துடனே வினவினான் பலதேவன்.
மாளிகைக்குள் யாரையும் அனுமதிக்க வேண்டாம் என்பது இளவரசியின் கட்டளை.
இளவரசியின் கட்டளை என்னை ஒரு நாளும் கட்டுப்படுத்தாது. நான் உஞ்சையின் காவல் தலைவன் என்பதை நினைவில் கொள் என கூறியபடி செல்லலானான். மீண்டும் அவள் என அழைத்து தடுத்து நிறுத்தினாள்.
தலைவரே
ஆத்திரத்துடன் அவளை நோக்கினான் பலதேவன்.
உள்ளே செல்வது உங்களுக்கு ஆபத்து.
ஆபத்தா?
ஆம், உள்ளே செல்பவர்களுக்கு.
யாருக்கு? யார் சொன்னது?
இளவரசி.
இந்த எச்சரிக்கையும் மற்றவர்களுக்குத்தான், இந்த மாளிகையை கட்டிய பலதேவனுக்கு அல்ல என கூறியவன் சீழ்க்கை ஒலி எழுப்பினான். அடுத்த கணம் அங்கு ஓடி வந்தன இரண்டு நாய்கள். ஒவ்வொன்றும் கன்றுக்குட்டியின் உயரத்திற்கு வளர்ந்து நீட்டிய பற்களுடன் கொடூரமாக நாக்குகளை நீட்டிக்கொண்டு இரைத்தபடி பலதேவனுக்கு முன் மண்டியிட்டு நின்றன. இரண்டு நாய்களும் ஓடி வந்து நின்றதுமே வீராங்கனைகள் அனைவரும் அச்சத்தில் விலகி நிற்கலானார்கள். அந்த நாய்களையும் காவல் தலைவியையும் மாறி மாறி பார்த்த பலதேவன், இவற்றை விடவும் வேறு காவல் எனக்கு தேவையில்லை என கூறியபடி மாளிகைக்குள் நுழைந்தான். இரண்டு நாய்களும் அவனை பின்தொடர்ந்து சென்று கொண்டிருந்தன. அவன் உள்ளே நுழைந்ததுமே காவல் தலைவி புரவி வீரன் ஒருவனை அழைத்து இளவரசிக்கு தகவல் அனுப்பினாள். புரவி வீரனை அனுப்பி வைத்தது மட்டுமல்லாமல் காவலுக்கு நின்ற வீரர்கள் சிலரை அழைத்து மாளிகைக்குள் அனுப்பி வைத்தாள். அவந்தி நதிக்கரையில் தனது காவல் வீரர்கள் பத்துக்கும் மேற்பட்டவர்களை கொன்ற மூவர் யாராக இருப்பார்கள்? அவர்களை எதற்காக இளவரசி அவந்திகா சிறையில் அடைக்காமல் மாளிகையில் அடைத்து வைத்திருக்கிறாள்? இதில் ரகசியம் ஏதாவது இருக்குமோ எனும் பெருத்த வினாவுடன் மாளிகைக்குள் நுழைந்த பலதேவனுக்கு பெருத்த அதிர்ச்சி ஒன்று காத்திருந்தது. மாளிகையின் அறைக்குள் யாரையுமே காணவில்லை. அறை முழுவதும் இருள் மட்டுமே கவிழ்ந்து கிடந்தது. யாரங்கே? தீவர்த்தியை கொண்டு வாருங்கள் என கட்டளையிட்டான். அவன் கட்டளைக்கு யாரும் செவிமடுத்ததாக தெரியவில்லை. அவனே மாளிகையின் உள் அறையிலிருந்து தீவர்த்தியை எடுக்க வெளியே வந்தான். காவல் தலைவி அனுப்பிய வீரர்கள் வந்து கொண்டிருந்தார்கள். அவர்களிடம் தீவர்த்தியை கொண்டு வாருங்கள் என கட்டளையிட்டுவிட்டு மீண்டும் உள்ளே நுழைந்தான். வீரர்கள் அவனை பின்தொடர்ந்தார்கள். தீவர்த்தியை கொண்டு வந்த வீரனிடம் அதை வாங்கிய பலதேவன் உயர்த்தி பிடித்தான். அந்த அறையின் கோடியில் ஒரு உருவம் மட்டும் சுவரை பார்த்தபடி அவனுக்கு முதுகை காட்டியபடி அமர்ந்திருந்தது. அதை கண்ட பலதேவன், மற்ற இருவர் எங்கே என்று பார்வையால் அந்த அறையை சுற்றிலும் தேடினான். ஆனால் அந்த ஒருவனைத் தவிர யாரையும் அங்கு காண இயலவில்லை. உடனே அவனுடன் நின்ற வீரர்களிடம், நதிக்கரையில் இளவரசி சிறை செய்தது மூவரைதானே என வினவினான். அவர்கள் ஆமாம் தலைவரே என பதில் அளித்தனர். மூவர் எனில் ஒருவன் இங்கு இருக்கிறான், மற்ற இருவர் எங்கே? வீரர்கள் அனைவரும் ஒருவரை ஒருவர் பார்க்கலானார்கள். உங்களிடம்தான் கேட்கிறேன், யாராவது பதில் கோருங்கள். தெரியவில்லை தலைவரே என வீரர்களில் ஒருவன் துணிந்து பதிலளித்தான். வேறு அறைகளில் அடைத்து வைக்கப்பட்டிருக்கிறார்களா மற்ற இருவரும்? இல்லை தலைவரே, மற்ற அறைகள் அனைத்தும் பூட்டி வைக்கப்பட்டிருக்கின்றன. அப்படியெனில் மற்ற இருவரும் தப்பிவிட்டனரா? இது நதிக்கரை மாளிகை என்பதை கருத்தில் கொண்டு பேசுங்கள் தலைவரே என கம்பீரத்துடன் பதிலளித்தான் அவ்வீரன். மற்ற இருவர் எங்கேயடா சென்றார்கள்? ஹம் அப்படியெனில் நதிக்கரை மாளிகையில் கைது செய்தது, அவர்களை இம்மாளிகையில் அடைத்ததாக சொன்னது மற்றும் இங்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கும் கடுங்காவல் என அனைத்தும் வெறும் நாடகம்தானா என கடும் மாத்திரத்துடன் தனது வீரர்களிடம் கத்திய பலதேவன் சுவரை பார்த்து அமர்ந்திருந்தவனிடம் யார் நீ என வினவினான். அவனிடமிருந்து எந்த பதிலும் வரவில்லை. தனது பொறுமையை இழந்த பலதேவன், அடே, உன்னைத்தான் அழைக்கின்றேன், உனக்கு காது கேட்கும் தானே என கோபத்துடன் அழைத்தான். அப்போது அவனை நோக்கி திரும்பியது அவ்வுருவம். தீவர்த்தியின் வெளிச்சம் குறைவாகவே இருந்ததால் பலதேவனால் அவனது முகத்தைக் காண இயலவில்லை. கருத்த உருவம் ஒன்று இருட்டை ஆடையாக கொண்டு நிற்பதை போன்றே தோன்றியது பலதேவனுக்கு. அவனுடன் வந்த இரண்டு நாய்களும் சற்று தொலைவில் பலதேவனது கட்டளையை எதிர்பார்த்தபடி அமர்ந்திருந்தன. வீரர்களும் அப்படியே நின்று கொண்டிருந்தார்கள். கையில் வைத்திருந்த தீவர்த்தியை கொண்டு சுவரில் மாட்டப்பட்டிருந்த தீப்பந்தங்களை ஏற்ற கட்டளையிட்டான் பலதேவன். அந்த அறையில் கவிழ்ந்திருந்த இருள் முழுவதையும் விரட்டிவிட்டு வெளிச்சம் ஆக்கிரமித்துக் கொண்டது. எதிரில் நின்றவனை நோக்கினான் பலதேவன். அவன் தரையை பார்த்தபடி நின்று கொண்டிருந்தான். தரையை பார்த்தது போதும், என்னை பார் என கட்டளையிட்டான் பலதேவன். அவனது கட்டளையை கேட்டவன் தரையை நோக்கி கவிழ்ந்திருந்த தனது தலையை உயர்த்தி தனது வாள் விழிகளால் அவனை நோக்கினான். அவனது முகத்தையே சிறிது நேரம் உற்று பார்த்த பலதேவன், உன்னை பார்த்தால் தென்னாட்டானை போன்று தெரிகிறது. உனக்கு இங்கு அவந்தியில் என்ன வேலை? உன்னுடன் கைது செய்யப்பட்ட மற்ற இருவர் எங்கே? நீ யார் என வினவினான். என்ன நண்பா, அதற்குள்ளாகவா என்னை நீ மறந்து விட்டாய்? நண்பனா? ஆம். யார்? நீதான். யாருக்கு? எனக்குத்தான் என எதிரில் நின்றவன் கூறியதைக் கேட்ட பலதேவன் வீரனின் கையில் வைத்திருந்த தீவர்த்தியை வாங்கி அவனை உற்று பார்த்தான். உடலெங்கும் தாங்கிய விழுப்புண்களுடன் நின்று கொண்டிருந்தான் Karikalan இன் வேளக்காரப் படைத்தலைவன் திவ்யன். அவனது முகத்தை பார்க்க பார்க்க பெரும் வீரனான பலதேவனின் மனதில் கன நேரத்தில் அச்சம் சூழ்ந்து கொண்டது. அவனது கரங்கள் நடுங்கத் தொடங்கின. அவனை கொன்று போடுங்கள் என தன் வீரர்களுக்கு கட்டளையிட வாயை திறந்தான். அவனால் பேச இயலவில்லை.
நா குழறியது. அவன் பேசாவிட்டாலும் அவனது மன ஓட்டத்தை புரிந்து கொண்ட அவனது இரண்டு வேட்டை நாய்களும் எதிரில் நின்ற திவ்யனின் மீது ஒரே நேரத்தில் பாய்ந்தன. யவன தேசத்தில் அடிமை வீரனாக செண்டாயுதனான திவ்யன் சண்டையிட்ட காலத்தில் அவன் பல சிங்கங்கள், புலி, காண்டாமிருகம், யானை மற்றும் எருமையை கொன்று தன்னை காப்பாற்றிக் கொண்டவனுக்கு அவனை தாக்க வந்த இரண்டு வேட்டை நாய்களும் பெரும் அச்சுறுத்தலாக தெரியவில்லை. கையில் வைத்திருந்த செண்டாயுதத்தினால் பாய்ந்து வந்த இரண்டு நாய்களின் உடலையும் ஒரே நேரத்தில் கிழித்து கொன்று சுவற்றில் வீசி எறிந்தான். தன்னுடைய வேட்டை நாய்களால் பல அரசியல் கைதிகளை அந்த மாளிகையில் பலதேவன் அடைத்துக் கொன்றிருக்கிறான். கன நேரத்தில் அவற்றை இழந்துவிட்ட பலதேவன் அதிர்ச்சியில் தனது விழிகளை நம்பலாமா அல்லது வேண்டாமா என எண்ணியபடி நின்று கொண்டிருந்தான். அவனது அதிர்ச்சியை போக்கும் விதமாக திவ்யன், நண்பா, நான் உனக்குத்தான் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறேன் என சொற்களை ஒவ்வொன்றாக உதிர்த்தான். சிறிது நேரம் அதிர்ச்சியில் அப்படியே நின்ற பலதேவன் பிறகு, எனக்கா என வினவினான். ஆம், உனக்குத்தான். எதற்கு? அன்று நீ மட்டும் உனது நண்பர்கள் வஜ்ரபாகுவிடமும் சுங்கமித்திரனிடமும் இவனை உயிரோடு விடாதீர்கள், கொன்று போட்டு விடுங்கள் என்று எச்சரிக்கை செய்யாமல் இருந்திருந்தால் அவர்கள் என்னை குணக்கடலிலேயே மரக்களத்தில் கொன்றிருப்பார்கள். அவர்கள் முடிவெடுக்கும் முன்னே அவர்களை நீ எச்சரிக்கை செய்தாய் என கூறிய திவ்யன் பிறகு சிரித்தபடி, <laughs> உனது எச்சரிக்கை அவர்களின் பொறாமையை கிளப்பிவிட அவர்கள் என்னை உயிரோடு யவனத்திற்கு அடிமையாக அனுப்பி வைத்தார்கள். யவனத்திற்கு சென்ற நான் இப்போது கருணை என்பது சிறிதும் இல்லாமல் முழு வீரனாக பெரும்பலத்துடன் திரும்பியிருக்கிறேன். அனைத்திற்கும் காரணம் நீ. அதற்கு நான் நன்றி கடன் பட்டிருக்கிறேன் அல்லவா என தெரிவித்தான். உன்னை நான் எதிர்பார்க்கவில்லை. நான் தான் அன்றே நீங்கள் என்னை யவனத்திற்கு அடிமையாக அனுப்பும்போது தெரிவித்தேன் அல்லவா, ஒரு நாள் நிச்சயம் திரும்பி வருவேன் என்று. தனியாக உன்னை இங்கு எதிர்பார்க்கவில்லை, அது உனது தவறு. சரி, எதற்காக இங்கு வந்திருக்கிறாய்? நன்றி கடனை திருப்பி செலுத்த. புரியவில்லை. விரைவில் புரிந்து கொள்வாய் என கூறிய திவ்யன் கையில் இருந்த செண்டினை உயர்த்தினான். அதிலிருந்து நாய்களின் குருதி சொட்டு சொட்டாக வடிந்து கொண்டிருந்தது. அப்போது பலதேவன், இந்த மாளிகையிலிருந்து உன்னால் உயிரோடு தப்பிக்க முடியுமா <laughs> என சிரித்தபடி வினவினான் பலதேவன். உள்ளே பாதுகாப்பாக நுழைந்தவனுக்கு வெளியே செல்லும் மார்க்கம் தெரியாதா பலதேவா? அந்த கவலை உனக்கு வேண்டாம் என திவ்யன் கூறியதுதான் தாமதம். அடுத்த கணம் பலதேவன் தனது வீரர்களிடம், இவனை கொன்று போடுங்கள் என கட்டளையிட்டான். உடனே வீரர்கள் திவ்யனை நோக்கி நீண்ட வாள் மற்றும் ஈட்டி ஆகிய ஆயுதங்களுடன் அவனை தாக்கினார்கள். தனது செண்டாயுதத்தினால் அவர்களை எதிர்கொண்டான் திவ்யன். அவந்திகாவின் மாளிகையில் போரினை குருதியின்றி முடித்துவிட்டு வந்த திவ்யன் நதிக்கரை மாளிகையில் தற்காப்பு போரில் ஈடுபட ஏனோ மறந்து போயிருந்தான்.
வெண்ணிப்போர் முடிந்த பிறகு குருதியை சுவைக்காத தனது செண்டினை அவந்தி வீரர்களின் குருதியினால் குளிப்பாட்டினான். ஜெண்டாயுதத்தின் கூரிய வேல்களிலும் நீண்ட வாளிலும் அகப்பட்ட அவந்தி வீரர்கள் உடல் பாகங்கள் அவ்வரை முழுவதும் சிதறின. வீரர்களின் அலறல் சத்தம் அம்மாளிகையில் காவல் காத்த அனைவரையும் கொலை நடுக்கம் கொள்ளச் செய்திருந்தது. கன நேரத்திற்குள் பலதேவனை தவிர அனைத்து வீரர்களின் கதையையும் முடித்திருந்தான் திவ்யன். பலதேவன் கையில் வாளினை ஏந்திக் கொண்டு தயாராக நின்றான். திவ்யன் அவனை நெருங்கினான். உம், உனது வேகம் பல மடங்கு அதிகரித்திருக்கிறது. இப்போது வா, நீயா நானா என்று ஒரு கை பார்த்து விடுவோம் என கூறியபடியே பலதேவன் திவ்யனை நோக்கி பாய்ந்தான். வாள்வீச்சில் சிறந்தவனான பலதேவன் தனது வாளினை பலமாகவும் அதே சமயம் தந்திரமாகவும் திவ்யனை நோக்கி சுழற்றினான். ஆனால் அவனது அனைத்து தாக்குதல்களையும் திவ்யன் எளிதில் எந்தவித சிரமமும் இன்றி தடுத்துக் கொண்டிருந்தான். திவ்யனின் தாக்குதலையும் பலதேவன் திறம்பட சமாளித்துக் கொண்டிருந்தான். அவர்களின் சமர் சிறிது நேரம் நீடித்தது. இதற்கு மேல் போரினை நீட்டச் செய்வது ஆபத்து என்பதை உணர்ந்த திவ்யன் செண்டின் முனையில் காணப்பட்ட வேலினால் பலதேவனின் தோளை நோக்கி இறக்கினான். ஆனால் அதையும் திறமாக தனது வாளினால் தடுத்து விட்டிருந்தான் பலதேவன். பலதேவன் தனது வாளினை பின்னால் இழுத்தான். ஆனால் வாள் வரவில்லை. செண்டின் வேல் முனைகளில் அது சிக்கியிருந்தது. எந்த கணத்திற்காக திவ்யன் காத்திருந்தானோ அந்த கணம் வந்ததும் சிரித்தபடி தனது செண்டினை சுழற்றினான். அடுத்த கணம் அவனது வாள் காற்றில் விற்றென்று பறந்தது. வாளினை இழந்த பலதேவன் தனது தோல்வியை ஒப்புக்கொண்டு திவ்யனுக்கு முன் மண்டியிட்டு, இதற்கு மேல் நான் உயிர் வாழத் தகுதியற்றவன், என் கதையை இத்தோடு முடித்துவிடு, போரில் உயிர் துறந்தான் பலதேவன் என்று இருக்கட்டும் என கூறிக்கொண்டு திவ்யனுக்கு வசதியாக நிலம் நோக்கினான். நீ விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் உனக்கு வீர மரணத்தையே அளிக்க விரும்புகிறேன் பலதேவா என கூறிய திவ்யன் செண்டின் மறு முனையில் காணப்படும் நீண்ட வாளினால் அவனது தலையை கொய்ய வேகமாக அவனது கழுத்தை நோக்கி இறக்கினான். பலதேவனின் கழுத்தினை திவ்யனது செண்டின் முனை தீண்டியது. பலதேவன் ஒரு கணம் தனது விழிகளை மூடிக்கொண்டான். சற்று நேரம் கழித்து கண் திறந்தான். அவனது கழுத்தினை தீண்டியபடியே திவ்யனின் வாள் அப்படியே நின்றிருக்க திவ்யன் அவனது தோளில் எதையோ உற்று பார்த்து கொண்டிருந்தான். பலதேவன் தனது தோளை நோக்கினான். மல்லிகை சரத்திலிருந்து உதிர்ந்த சில மல்லிகை மொட்டுகள் அவனது தோளில் கிடந்தன. மனைவியை அணைத்த நேரத்தில் அவளது கூந்தலில் அவள் சூடியிருந்த மலர் சரத்தை நினைத்துக் கொண்டான் பலதேவன். மிரட்சியுடன் பலதேவன் திவ்யனை நோக்க அவன் இவனது விழிகளில் தனது பார்வையை நிலைக்க வைத்தபடி, உனக்கு மணமாகிவிட்டதா என வினவினான். ம் என மட்டும் பதிலளித்தான் பலதேவன். எத்தனை குழந்தைகள்! கடவுள் அந்த பாக்கியத்தை இன்னும் எனக்கு அளிக்கவில்லை. சிறிது நேரம் அவனது முகத்தையே உற்று பார்த்து கொண்டிருந்தான் திவ்யன். பிறகு, உன்னை நான் போர்க்களத்தில் சந்திக்கிறேன். ஆனால் அதற்கு முன் நான் உன்னை எங்காவது சந்தித்தால் உனது உயிருக்கு என்னால் உத்தரவாதத்தை அளிக்க முடியாது என கூறிக்கொண்டு அந்த அறையிலிருந்து வெளியேறினான் திவ்யன். அந்த அறையிலேயே நெடுநேரம் மண்டியிட்டபடியே அமர்ந்து கிடந்தான் அவந்தியின் காவல் தலைவனான பலதேவன்.